கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், ஆ, தேவன் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நம்மளோடு கூட எப்படி இருக்கிறாருன்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். எண்ணாகமம் பன்னெண்டாம் பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம், அப்பொழுது என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தால் கர்த்தராகிய நான் அந்த தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்திலே அவனோடு கூட பேசுவேன்னு சொல்லியிருக்கிறார். தேவன் நம்மளோட இருக்கிற விதம் இதுதாங்க. தேவனை நம்ம எங்கேயும் போய் தேட வேண்டாம், மலைகளிலும் குன்றுகளிலும் கோயில்களிலும் தேட வேண்டாம். அவர் சொப்பனத்திலே நம்மளோட கூட வெளிப்படுகிறவரா இருக்கிறார். தனி தரிசனத்திலே நம்மளோட கூட என்ன பண்றாருங்க, சகல காரியங்களையும் நமக்கு வெளிப்படுத்துகிறார், பேசுகிறார். அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். அப்போ நாம தேடி போய் ஒரு பொருளை கண்டுபிடித்து இதுதான் கடவுள் என்று சொல்லும்போது அது நமக்கு பேசாது. ஆனா தேவன் நமக்கு புரியும்படியாய் நம்மளோடு கூட பேசுகிறவரா இருக்கிறார். நம்ம எந்த பாஷைக்காரர்களா இருந்தாலும் அந்த பாஷையில் நம்மோடு கூட பேசி அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறவரா இருக்கிறார். இவ்வளவும் அன்புள்ள ஒரு தேவன் நம்மளோடு கூட இருக்கிறதுனால, நமக்கு சகல காரியங்களும் தெளிவாய் கற்றுக் கொடுக்கறதுனால, பேசுகிறதுனால அவரை நாம கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளவர்கள். நாம அவரோடு கூட நாம எப்பொழுதும் என்ன பண்ணலாங்க, எல்லா நேரங்களிலும் பேசவும் நேசிக்கவும் அன்பு செலுத்தவும் அவர் நம்ம கூட இருக்கிறார். எந்த காரியத்தையும் நமக்கு மறைத்து வைக்கிறது இல்லை, எந்த விஷயத்தையும் நமக்கு ஒளித்து வைக்கிறது இல்லை. எப்பவுமே நம்ம கூட தான் இருக்கிறாரு, நம்மளை தான் பார்த்து கொண்டிருக்கிறாரு. அவர் நம்மளை விட்டு போயிட்டாரோ, நம்ம இன்னைக்கு ஜெபிக்கலையே, நம்ம கூட அவர் இல்லையோ, நம்மளை கைவிட்டுட்டாரோன்னு நம்ம ஒரு நாளும் என்ன பண்ண வேண்டாங்க, சிந்திக்கவே வேண்டாம். ஏன்னா அவர் எப்பவுமே நம்ம கூட தான் இருக்காரு. அது சொப்பனத்தின் மூலமாகவும் தரிசனங்கள் மூலமாகவும் நம்ம புரிந்து கொள்ளலாம். எப்பொழுதும் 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 நம்மோடு இருக்கிற தேவனை நாம நேசிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.